Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் george. இன்னைக்கு நம்ம சேனல்ல சவுக்கு சங்கரை பத்தியும் சாட்டை துரைமுருகனை பத்தியும் தான் பார்க்க போறோம். இதுல ரெண்டு பேர்ல யாரு நம்பர் 1 டுபாக்கூர் பார்க்கலாம், சரிங்களா? ரெண்டு பேருமே யூடியூப்ல மக்கள்கிட்ட வந்து இந்த சமூகத்துல நடக்கிற அநீதியை கொண்டு சேர்க்கிறோம்னு சொல்லி ரெண்டு பேரும் சேனல் நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் உண்மையா? அவங்க உண்மையான செய்தியை தான் இதுவரை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்திருக்கிறார்களா என்றால் இது மக்களுக்கு தான் வெளிச்சம். அவங்க ரெண்டு பேருடைய சேனலையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் இந்த சமூகத்துல நடக்கக்கூடிய அவலங்களை சேனல் வாயிலாக நம்ம தோலுரித்து காட்டுவது அவசியம். ஏன்னா அரசுக்கு எதிரான கருத்துக்களை நாம் வந்து எதுவுமே கூற கிடையாது, விமர்சனங்களை நாம முன்வைக்கிறோம். அதுதான் இந்த ஜனநாயகத்திற்கு ஒரு முக்கிய வளர்ச்சிக்கு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு செயலாகும். அதை விட்டுட்டு அசிங்க அசிங்கமாக பேசக்கூடாது. சாட்டை துரைமுருகனை பத்தி உங்களுக்கு தெரியும். கடந்த காலங்கள்ல டிஎம்கே அரசை எந்த அளவுக்கு மிகவும் தரக்குறைவாக ஸ்டாலின் அவர்களுடைய தந்தையையும் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தையும் பத்தி பேசி குண்டாசுல கைதானாரு. அந்த காணொலியை உங்களுக்கு இதுல நான் அட்டாச் பண்றேன். ஒரு தனி நபருடைய தாக்குதலை அவர் செய்யறாரு. அரசை விமர்சிச்சு அவங்களுடைய நலத்திட்டங்கள்லாம் சரியில்லை, ஆங்காங்கே கனிம வள கொள்ளைகள் நடக்குது, விவசாயிகளுடைய பிரச்சனை, இப்படிலாம் பேசினா அது வேற. ஒரு தனி மனித தாக்குதலை மிகவும் கடுமையாக தாக்குனாரு.
கேரளாவிலும் மலைகள் இருக்கு. ஏன்னா நல்ல அங்க நல்ல ஆத்தாருக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் முதலமைச்சரா இருக்கான், இங்க இல்ல. அதான் பிரச்சனை. அதை எடுத்து பேசினா நீ வழக்கு போடலனா உன் வழக்கு என் மயிலுக்கு சமம்டா. நான் பேசணும்னு வை, நீங்க தாங்க மாட்டீங்க. டேய் லேய், நான்லாம் கேவலமான ஒரு காட்டு கிராமத்துல பிறந்து வந்தவன். போடா, உயிர் உதிர மசுருக்கு சமம்டா, மசுருக்கு சமம். நீ கருணாநிதியும் அண்ணாதுரையும் படிச்சு வளர்ந்தவன். நாங்க தலைவர் பிரபாகரனை படிச்சு வளர்ந்த பிள்ளைங்க. நாங்க பெரியார் அண்ணா பிள்ளைகளுக்கு பேச தெரியும், எழுத தெரியும். பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸ்காரனுக்கு தெரியும், ராகுல் காந்திக்கு தெரியும், சோனியா காந்திக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும்ல? உங்களுக்கு ஸ்ரீபெரும்புதூர் ஞாபகம் இருக்குல்ல?
மிகவும் மோசமான ஒரு அரசியலை செய்யக்கூடிய நபர் தான் இந்த sattai durai murugan. இவர் வந்து கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு இந்த நாம் தமிழர் சீமான் அவர்களுடைய கட்சியில அவருடைய பேச்செல்லாம் கேட்டு ஈர்க்கப்பட்டு இவர் என்ன பண்றாரு, மெடிக்கல் ரெப் அப்படின்ற ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அதை உதறி கலாசி விட்டு பிறகு வந்து அந்த நாம் தமிழர் கட்சியில தன்னை இணைத்து கொண்டார். இணைத்து கொண்டு நாம இதுல எப்படியாவது பெருசா ஜொலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு, அதாவது மேடைகளிலே பேசுவதற்கு போய் தனியாக பயிற்சி எடுக்கிறார். பயிற்சி பெற்று பிறகு வந்து மேடைகளிலே அநாகரிகமாக பேசுகிறார். எவ்வளோ பெரிய புலமை வாய்ந்த நபர்கள்லாம் இருக்காங்க, தன்னுடைய பேச்சாலே கட்டி இருக்கக்கூடியவர்கள். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அநாகரிகமாக பேசி பேசி கூட்டத்தை ஒன்று திரட்டுறாங்க. அதன் விளைவாகத்தான் பிறகு சீமான் அவர்களுக்கு அந்த கட்சியில கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை கொடுக்குறாங்க. அப்படி வந்து அவர் தான். இப்ப நம்ம எல்லாம் எந்த வித பேச்சு பயிற்சிக்கும் நம்ம போகல. ஐசிசிங்க பேசுறதுக்கு இவங்க எல்லாம் பயிற்சி எடுத்தவங்களா? சரி, இது மக்கள் பார்வைக்கை விட்டு விடுவோம். ஏன் நம்ம வந்து இதை கூறுகிறோம் என்றால், ஒரு நாகரிகமான அரசியலை இங்க கொண்டு வரணும். நீங்க வந்து பல வருடமாக கத்திக்கொண்டே இருக்கிறீர்கள். அப்புறம் எப்படி உங்களை நம்பி உங்க மக்கள் உங்களை ஓட்டு போடுவான்? என்னென்ன அரசியல் செய்தீர்கள் என்ற ஒரு சில காணொலிகள்லாம் நான் வந்து இதுல நான் சேர்க்கிறேன்.
கட்சி கட்டினது நான், கத்தி கத்தி வளர்த்தது நான். அண்ணன் பேரை என்னட்ட நீ சொல்லாத, அவர் சொல்லி நான் ஆரம்பிக்கல. எந்த கேள்விக்கு நீ கேள்வி கேட்கிற உரிமையை நான் கொடுக்கல. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏ எதுக்கு எடுத்தாலும் பெங்களூர்காரி பெங்களூர்காரின்னு பேசிட்டு கூடாது சொல்லிட்டேன். அவளை நான் பேசி சரி பண்ணிடுவேன். இவ யார் வீரலட்சுமி கொடுக்க என் தொடத்தண்டே இருப்பாளாவா? நாலு வரை கூட்டி வந்து சுத்தி நிற்க வச்சு பேட்டி கொடுத்துட்டு விடு, நான் பார்த்துக்கிறேன், நீ விளைவிக்க. உன்னை நம்புற வரைக்கும் போதும், அது என் தப்பு. நீ கட்சி பிரச்சனை மட்டும் நோட்டு போ.
சொல்லுங்க.
தம்பி, நீங்க கால் பண்ணியிருந்தீங்க தம்பி, சொல்லுங்க தம்பி.
ஏன் நார்மல் காலில் இது பண்றீங்க? வாட்ஸ்அப் சொன்னீங்க.
வாட்ஸ்அப் வந்து கேட்க மாட்டேங்க தம்பி, நெட்வொர்க் ஏதோ பிரச்சனை இருக்குது.
சரி, ஓகே ஓகே ஓகே. ம்.
இல்ல வாட்ஸ்அப்ல என்ன ப்ராப்ளம்?
இதுல எனக்கு என்ன இப்போ இது நம்பர் எல்லாமே தெரியுது, ட்ரேஸ் பண்ணுவாங்க, ரெக்கார்ட் பண்ணுவாங்க, தேவையில்லாத.
ஓ இல்லப்பா, எனக்கு அது வந்து நெட்வொர்க் எடுக்க மாட்டேங்குப்பா. நாங்க இருக்கிற இடத்துல இந்த நார்மல் கால் தான் எடுக்குது. அதுக்கு தான் நான் வந்து நினைச்சேன். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைப்பா. நீங்க எதாவது சொல்லணும்னு இருந்துச்சுன்னா நீங்கப்பா சொல்லுங்க. இல்லாட்டி நீங்க எனக்கு ஆடியோ மெசேஜ் தான் போட்டு விடுனா போட்டு விடுங்க, உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா.
ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் அட்வொகேட் பேசுனார்ல, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதனாலதான் உங்களை தேடி வந்த இளைஞர்கள் எல்லாம் இது வந்து வேலைக்கு ஆகாது, ஆட்சியை பிடித்து மக்களுக்கு நல்லது செய்ய இவங்க வரல, இவங்க எல்லாம் பணம் சம்பாதிக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து இளைஞர்களும் வெளில வந்துட்டாங்க. அதே போல இந்த sattai durai murugan என்ன சொல்றாருன்னா, நாம் தமிழர் கட்சியை விமர்சிச்சு எவனாவது வீடியோ போட்டானா அவனை அடிச்சு பயமுறுத்தி காட்டுங்க.
சமூக வலைதளங்களை வந்து நாம் தமிழர் கட்சியை பத்தியோ அண்ணன் சீமானை பத்தியோ சீமானை பத்தியோ இல்ல கட்சியில இருக்கிற முக்கியமான ஆட்களை பத்தி யாரை பத்தி எழுதினாலும் இல்ல கட்சியில இருக்கிற முக்கியமான ஆட்களை பத்தி யாரை பத்தி எழுதினாலும் ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற ஒரு பயம் உருவாக்கணும் நம்ம.
இப்படிலாம் அரசியல் செய்தா உங்களை நம்பி அவன் ஓட்டு போடுவான்? நீங்க என்ன மக்களுக்கான அரசியலை செய்றீங்களா? இல்ல இல்ல, மக்களுக்கான அரசியலை நீங்க செய்ய வந்திருந்தீங்கன்னா மக்கள் உங்களுக்கு என்னைக்கே ஓட்டு போட்டு உங்களை அமர வச்சிருப்பாங்க. நீங்க வந்து டுபாக்கூர் அரசியலை செய்ய அங்க வந்திருக்கீங்க. உங்களோட குடும்ப நலன்களை பாதுகாக்கவும் நீங்க சம்பாதிப்பதற்காக மட்டும்தான் வந்திருக்கீங்க என்று இளைஞர்களுக்கு தெரிந்து விட்டது. இந்த சவுக்கு சங்கர் யாரு? காவல்துறையில லஞ்ச ஒழிப்புத்துறையில வேலை பார்த்துட்டு இருந்தவர். அங்க ஒரு போலீஸ் அதிகாரியோடைய ஆடியோட லீக் செஞ்சு விட்டதால அவர் வந்து நீக்கப்பட்டு பிறகு வந்து அவர் சவுக்கு மீடியான்னு ஒரு யூடியூப் சேனலை நடத்தி அதன் மூலமாக பல செய்திகளை இவர் வந்து வெளியிடுகிறாரு. இந்த சவுக்கு சங்கர் இவர் மட்டும் என்ன பெரிய யோக்கியனா? கிடையாது. ஏன்னா இவரும் பணத்திற்காக தான் இந்த யூடியூப் சேனலை நடத்திட்டு இருக்காரு என்பது தெல்ல தெளிவாக எப்ப மக்களுக்கு தெரிந்தது என்றால், இந்த கள்ளக்குறிச்சியில ஒரு தனியார் பள்ளி, அதுல ஸ்ரீமதி அந்த கேஸ்ல அவர் எப்படி பேசினார் தெரியுமா? இது வந்து தற்கொலைதான் அப்படி என்று அந்த வழக்குடைய திசையை மாற்றுவதற்கான முயற்சியில ஈடுபட்டதுதான் அந்த சவுக்கு சங்கர், கேடுகட்ட சவுக்கு சங்கர். அவர் ஒன்றும் ஒரு புனிதமான ஒரு கிடையாது. இவர் வந்து எப்படி வந்து கைதானாரு? திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றும் அந்த நிகழ்வை வச்சு ஒரு காணொலியை வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. கோயில் பணத்தையே எடுத்து அவங்களுக்கு எதிராகவே இவர்கள் வாதாடுகிறார்கள் என்ற ஒரு கருத்தை சொல்லி இவர் வந்து ஒரு பரபரப்பை கிளப்பி அரசு மீது ஒரு குற்றச்சாட்டை அவர் வைத்தாரு. இதன் காரணமாகத்தான் இவர் வந்து கைது செய்திருக்க கூடும் என்று பல நபர்களால் இங்க சந்தேகப்படுகிறது. அந்த காணொலியும் வந்தது. ஆனால் இவர் தொடர்ந்து சமீப காலமாக டிஎம்கே அரசுக்கு எதிராக பல வீடியோக்களை வெளியிட்டு கொண்டே இருந்தார். கரூர் சம்பவமாக இருக்கட்டும், பல எந்த சம்பவமாக இருக்கட்டும், அதுல உள்ள உண்மைத்தன்மை என்ன என்று ஆராய்ந்து அதையும் ஒரு சில டைம்ல வந்து அவருக்கு ஞானோதயம் வந்துடும் போல அப்படிலாம் வெளியிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து விமர்சித்ததன் காரணமாக தான் அவர் கைது செய்யப்பட்டார் என்பது காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஆனால் ஒரு அரசை விமர்சித்தால் கைது என்பது இங்க வந்து ஜனநாயகத்திற்கு எதிரானது, மக்களாட்சிக்கு எதிரானது. ஒரு அரசை விமர்சிக்க மக்களுக்கும் மீடியாவிற்கும் எதிர்கட்சிகளுக்கும் உரிமை இருக்கிறது. அப்படி விமர்சித்தால்தான் இங்க முறையான ஆட்சி நடக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தங்களுடைய ஆட்சியை யாருமே குறை சொல்லக்கூடாது, நம்ம நினைத்ததை தான் நடத்தி முடிப்போம் என்று ஒரு மமதையில யாரும் இங்க தமிழ்நாட்டை ஆட்சி செய்யக்கூடாது. அப்படி ஆட்சி செய்தால் அது வந்து காணாமல் போய்விடும், மக்கள் தூக்கி எறிந்து விடுவார்கள். ஆகையால எந்த ஒரு பத்திரிகையாளர்களையும் விமர்சித்து விட்டார்கள் என்று அவர்களை கைது செய்வது வந்து மிகவும் ஒரு தவறான காரியமாகும். அதற்காகத்தான் பல மீடியாக்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆளுங்கட்சி வரும்போது அவங்களுக்கு சொம்படிக்கிறாங்க.
ஆளுங்கட்சியை ஆதரித்து அவர்களை சார்ந்த மாதிரியே செய்திகளை ஒளிபரப்பு செய்து கொண்டு இருப்பார்கள். அதற்கு என்ன காரணம்னா, அவர்களுக்கு அரசு விளம்பரங்கள் வரும், அதுல பல ஆயிரம் கோடிகள் அவர்களுக்கு கிடைக்கும். அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கவில்லை என்றால் அந்த விளம்பரங்கள் அவர்களுக்கு வராது. இதன் காரணமாகத்தான் நிறைய மீடியாக்களும் நிறைய செய்தி தாள்களும் எந்த கட்சி வருதோ அதுக்கு ஏத்தவாறு ஜிங் ஜங் ஜிங் ஜங் என்று ஜால்ரா அடிக்கிறார்கள். அரசு தவறு செய்யும் பட்சத்தில் யார் கேள்வி கேட்டு இங்க நடுநிலையா செயல்படுகிறார்களோ அந்த பத்திரிகை தான் இங்க நிலைத்து நிற்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இந்த சவுக்கு சங்கரும் சரி, சாட்டை துரைமுருகனும் சரி, ஒன்றுக்கொன்று இருவரும் சளைத்தவர்கள் அல்ல. இவர்களும் பணத்திற்காக பல வேலைகளை பார்த்தது கடந்த காலங்களிலே உங்களுக்கு தெரியும். sattai durai murugan ஒரு யூடியூப் சேனலை வைத்து கொண்டு அதிலே எப்படியாப்பட்ட வீடியோக்கெல்லாம் போட்டு திரள் நிதி அப்படி என்று வசூலித்து அண்ணனுக்கு அதை தராமல் அதை வைத்து கொண்டு அவர் அதை திரும்ப கேட்டு அதை அக்கௌண்டில் செட்டில் செய்து பிறகு இவர் தனிப்பட்ட முறையில் அரசியல் செய்து சீமான் அவர்கள் சாட்டையை எச்சரித்து கட்சியை விட்டு ஒதுக்கி வைத்த காலமும் இருக்கிறது. ஆகையால இவர் ஒரு நம்பர் 1 டுபாக்கூரு. இதே போல பொய் செய்திகளை பரப்பி இந்த ஸ்ரீமதி போன்ற நல்ல தங்கைகளுடைய கேசிய வேறு ஒரு திசைக்கு கொண்டு சென்ற சவுக்கு சங்கர் ஒரு அயோக்கிய நம்பர் 1 டுபாகர். யாரும் இங்க நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு ஊடகமும் வைத்திருக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகையால இப்ப சவுக்கு சங்கரை கைது செய்திருப்பதன் நோக்கம் டிஎம்கேவை தொடர்ந்து அவர் விமர்சித்து வீடியோவை வெளியிட்டார் என்பதற்காகத்தான் அவர் கைது செய்தார் என்று உண்மை, உண்மை, உண்மை. இந்த மாதிரி யார் விமர்சித்தாலும் அவரை கைது செய்து சிறையில் அடைப்பது என்பது தவறு. இதை வந்து நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். G7 சார்பாக தன்னுடைய சுயநலத்திற்காக பணம் சம்பாதிக்கும் நோக்கத்திற்காக செயல்படக்கூடிய இந்த யூடியூபர்ஸ் இவங்களெல்லாம் கண்டிக்கணும். இதற்கெல்லாம் இந்த சமூகத்துல ஒரு மாற்றம் வரணும். இதெல்லாம் ஒரு நெறிமுறைப்படுத்தணும். மக்களை வஞ்சிக்கக்கூடிய ஊடகங்களும் சரி அரசுகளையும் சரி நம்ம தகுந்த முறையில அவங்களுக்கு பாடம் சொல்லி நமது கடமையாகும். இதற்காகத்தான் 2026ல ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது. அந்த மாற்றம் நம்மாலதான்.